திடீர்னு எனக்கு வந்து சால்ட் பிஸ்கெட்ஸு சாப்பிடணும் போல் ஆசை வந்து போச்சு. அதனால் நாமளே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன். இது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தான் தெரியல. ஃபஸ்ட்டே வந்து ஸ்டார்டிங்கே என்ன பண்ணிட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து கம்மியாக போட்டேன்.
நிறையா போடணுமா?
இன்னும் கொஞ்சம் நிறையா போடணும் போல இருக்கு. ஏன்னா தட்டினா இந்த மாதிரி அழகாக வரணும் கையை விட்டு. ஆனால் கையிலேருந்தே வரல. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்த பிறகு காமிக்கிறேன் பாருங்க. உள்ள உப்பு கொட்டிங்க வெந்துட்டு இருக்கு. உப்பு உப்பு மட்டும் <laughs> வெடிக்குது.
அது என்ன வந்துட்டு
என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
திறந்து பார்க்கலாமா? ஏன் அது திறக்கல?
ஏன்னா இது வெடிக்க போதா என்னன்னு தெரியல. நல்லா வந்திருக்கா? இன்னும் டைம் ஆகணும். ஆனால் உப்பு மட்டும் வெடிக்கிற சவுண்டு கேட்குது. இன்னும் உப்பு மட்டும் வெடிக்கிறது தானே.
பிஸ்கட் நாங்கள் சாப்பிடுவோமா சாப்பிட மாட்டோமா தெரியல.
பார்ப்போம், வந்த பிறகுதான் தெரியும் எப்படி வருதுன்னு.
அந்த
வரட்டும், வந்த பிறகு என்னோட பிஸ்கெட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒன்றுமே கிடையாது, ஈஸி போல இருக்குது. நம்மளாம் டீ கடையில் சாப்பிட்றப்ப அந்த டீ குடிக்கிறப்ப அந்த பிஸ்கெட் சுட்டு சாப்பிடணும் போலவே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் போல இருக்குன்னு நினைப்போம். ஆனால் இவ்வளோ ஈஸின்னு தெரியாது. வெறும் கோதுமாவு, சர்க்கரை, ஏலக்காய், கொஞ்சமாக எண்ணெய், பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் பட்டர்லாம் சேர்க்கல. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ எண்ணெய் இருக்குது, அதை மட்டும் சேர்த்து செய்கிறேன். சத்தியமாக அந்த பிஸ்கெட்டு சால்ட் பிஸ்கெட்டுக்கு வந்த சோதனையை பாருங்க. நல்லா வந்திருக்கு. ஆனால் வந்து இது வந்து இது மூடுறதுக்கு சரியா இல்லை. நான் இது கரெக்டாக மூடுற அளவுக்கு எடுக்கல. அதனால வேற பிளேட்டை வச்சு மாற்றி மூடிடலான்னு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு.
நான் செஞ்சதுதான் இப்படி.
மாத்திரம். ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இரு வரேன், கொஞ்சோண்டு
உடச்சு காட்டு.
அம்மா இப்ப நான் சொன்னது
சாப்பிட்டு போகிறான். இரு, அதிர்ஷ்டம் வாயில் வைக்கிறேன் பாறான்.
உங்க
எப்படி இருக்கு? ஆனால் டேஸ்ட் சூப்பராக தானே இருக்கே? சூப்பராக இருக்கு.
நல்லா.
இப்போ இந்த பிளேட்டில் மாற்றி இதை வச்சு பார்க்கலாம். ஆனால் எப்படி தான் வரப்போகுதுன்னு தெரியல. பாப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம்ல. நல்லா வந்தாலும் ஏற்றுக்க வேண்டியதுதான், நல்லா வரலனாலும் மனசை தேத்திக்க வேண்டியதுதான். ஆ
நல்லா இருக்குமே தெரியுது.
கலர் ஆனால் இப்படிதான் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு இப்படி இது ஆறுனா தான் நல்லா இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கும். நல்லா ஆறுன பிறகு நல்லா சாஃப்டாக நல்லா பிஸ்கெட் எப்படி கடையில இருந்து உரிச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். எடுத்துடலாமா? ஆனால் உப்போட நிலமை தான் பயங்கரமாக இருக்குது. எனக்கு வச்சதுலேருந்து இந்த உப்பு ஏன்னா ரொம்ப நேரம் தீஞ்சு வந்து எரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிதான் அடிக்கடி திறந்து திறந்து பார்த்துட்டே இருந்தேன்.
அப்படி திறந்து திறந்து பார்க்கக்கூடாது.
உப்பு தான் சொல்ற மாதிரி பயங்கரமாக இருக்கு.
ம் இது ஆறுன பிறகு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பிஸ்கெட்டு எனக்கு இன்னும் இன்னைக்கு ஈவினிங் வந்து இது சாப்பிட்டு பார்க்கணும்னு தோணுச்சு. அதுக்காகவே பால் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு இதை தொட்டு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அஜி வந்து அஜியோட ரியாக்ஷன் என்னவா இருக்குதுன்னா, இன்னைக்கு எங்கள் அம்மா பிஸ்கெட் செய்து அதை சாப்பிட்டுட்டு எப்படிதான் இருக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அவன் மாவே சாப்பிட்டு பார்த்துட்டான், நல்லா தான் இருந்தது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். ஆனால் பிஸ்கெட் தான் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல.
ரெடி ஆயிடுச்சா?
பிஸ்கெட் ரெடி, டீயும் ரெடி. ஆனால் அந்த பிஸ்கெட்டு இவ்வளோ நேரம் செஞ்சதுக்கு கடையில் போய் ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்து பிஸ்கெட்டே வாங்கிட்டு வந்துருக்கலாம் போல இருக்கு. ஆனால் அவ்வளோ நேரம் ஆகுது.
ஒரு பிஸ்கட் உடச்சு கட்டு.
ஆனால் பிஸ் ஆனால் கலர் மட்டும் எனக்கு அந்த அளவுக்கு வரல, ஏன்னு தெரியல. ஒரு மாதிரி இங்கே வரலாம், ஒரு மாதிரி கலர் வந்துருக்கு. இதான் ஓரளவுக்கு கலராக வந்திருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குங்க பாருங்களா, நல்லா இருக்கு உள்ளலாம்.
நல்லா இருக்குது.
பிஸ்கெட் வந்துச்சான்னு நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
நல்லா என்ன பத்து ரூபா பிஸ்கட்
ஒரு ஒரு ப பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இருக்கிற சால்ட் பிஸ்கெட்டு, அதை வாங்குறதுக்கு பால் வாங்கிட்டு இங்கே பாருங்க, இந்த கிண்ணத்தை பாருங்க.
செஞ்சு பார்க்கலாம் செஞ்சோம்.
இது வந்து சாதம்லாம் பசங்க வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப கிளற பாத்திரம் இது. அது பார்த்தீங்கன்னா கருப்பாயிடுச்சு. இது எதனாலன்னு தெரியல, இது போகுமா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு கழுவி பார்க்கணும்.
பிஸ்கட் ரெடியா?
பிஸ்கெட்டு இது எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கலர் வந்து மேலே இப்படி தான் இருக்கு, கீழே வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா? ஆனால் எனக்கு நல்லா பிஸ்கெட்லாம் நல்லா தான் வந்துச்சு. ஆனால் எனக்கு அந்த பாத்திரம் கருப்பானது தான். ஆனால் தேய்ச்சி வந்து நல்லா கழுவி கழுவிடுவேன். ஆனால் எப்படி நல்லா அந்த ஃபஸ்ட்டு இருந்த மாதிரியே வருமா என்னன்னு தெரியல. ஏதோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கு நல்லாவே வந்திருக்கு பிஸ்கெட், நல்லா இருக்கு. அஜி வந்து இப்படி தான் வைக்கணும் போல இருக்கு. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நல்லா செய்யணும்.